Hi hello friends, welcome back to Gilbert Times. ஏன்னா அவன் புதுசாக ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஒர்க்கில் இருக்கேன், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும், Gilbert Times channel 1.5 இயர்ஸில் வந்து இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. அண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மார்வலை பற்றி தான் அதிகமாக பேசியிருக்கோம், ஹாலிவுட் மூவிஸை பற்றி அதிகமாக பேசினது இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க Gilbert Times சேனலை பற்றி? ஸோ உங்கள் அபிப்பிராயம் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரோ, இதை பற்றி பண்ணீங்கன்னா உங்கள் சேனல் நல்லா டெவலப் ஆகும் ப்ரோ. ஏன் ப்ரோ நீங்கள் இதை பண்ண மாட்டீங்க? ஏன் ப்ரோ இதை பண்ணுறீங்க? ஸோ இதை பண்ணுறதுனால உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது? ஸோ நிறைய விஷயங்கள் உங்கள் சஜஷன்ஸ் நிறைய இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேம்ஸை பற்றி போட சொல்லியிருந்தாரு. அண்டு நான் வந்து ஜிம்மை பற்றி போடலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து தமிழ் மூவிஸை பற்றி சொன்னீங்க. தமிழ் மூவிஸ் மட்டும் வேண்டாமே, நம்ம ஹாலிவுட் அந்த ரேஞ்சிலே இருப்போம். சாரி, அந்த மாதிரி உங்கள் சஜஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அது ஆக்சுவலாக என்னோடய ஃபோன் நம்பர் கிடையாது, ஆல்ரெடி என்னோட நம்பர் உங்கள் எல்லாருக்கிட்டுமே இருக்கும், 9994698619 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 8122866639 சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தான். இதில் உங்களுக்கு வாட்ஸ்அப் மட்டும் தான் இருக்கும். கால் பண்ணிங்கன்னா கால் போகாது. ஸோ கால் பண்ணணும்னு நீங்கள் அந்த நம்பர் கால் பண்ணுங்கள், இது என்னோட நம்பர் கிடையாது. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு வீடியோ அனுப்புங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து Gilbert Times channel பிடிக்கும் அப்படின்னா, ஸோ கேமரா அந்த மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சன்னுக்கு ஆப்போசிட் அண்டு லைட்டுக்கு ஆப்போசிட் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேஸ் நல்லா எனக்கு கிளியராக தெரியும். ப்ளஸ் ஃப்ரண்ட்டு கேம் கிட்ட வச்சு பண்ணுங்கள், ரொம்ப தூரம் போயிடாதீங்க. மேக்ஸிமம் கிட்ட வச்சு பண்ணிங்கன்னா உங்கள் வாய்ஸ் கிளியராக கேட்கும். ஸோ Gilbert Times சேனலில் என்ன ட்ராபேக்ஸ் இருக்குது, என்ன பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், ஸோ ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது, உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொடுங்க. ஒரு 30 seconds per person 30 seconds பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் கேட்கலாம், உங்களோட நம்பர் கொடுக்காம ஏன்டா இன்னொருத்தர் நம்பர் கொடுக்குற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னோட வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் 10,000லேருந்து 23,000 வரைக்கும் மெசேஜ் வருது ஒரு நாளைக்கு. சத்தியமாக நான் எல்லா மெசேஜும் பார்க்கவே முடியல. ஸோ நீங்கள் வீடியோ அமிச்சிங்கன்னா அந்த வீடியோ எங்கே மாட்டுதுன்னு எனக்கே தெரியாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு புது நம்பர் தான். இதில் வீடியோ மட்டும் அனுப்புங்க, தயவுசெய்து வேறு எதுவும் அனுப்பாதீங்க, காலும் பண்ணாதீங்க, கால் போகாது. ஸோ அனுப்புங்க ஒரு 30 செகண்ட்ஸ். என்ன என்ன உங்களுக்கு என்ன தோணுதோ, Gilbert Times இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நீங்கள் திட்டணும்னு நினச்சா கூட திட்டி எனக்கு கொடுங்க, எல்லாத்தையுமே நான் வீடியோ போடுவேன். ஸோ ஒரு 50 பேர் நீங்கள் வீடியோ அனுப்புறீங்கன்னா 50 வீடியோவும் நான் ஒன்றா ஒரே வீடியோவாக எடிட் பண்ணி, ஸோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் ப்ளஸ் உங்கள் வீடியோ அப்படியே நான் வந்து யூடியூப்பில் போடுறேன். ஒருவேளை நீங்கள் வீடியோ போட போகிறீங்க, உங்கள்கிட்ட ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா உங்கள் சேனல் நேம் வந்து வீடியோக்கு எண்டில் இல்லை ஸ்டார்டிங்கில் உங்கள் இஷ்டம், எங்கே சொல்கிறீங்களோ அது உங்கள் இஷ்டம். உங்கள் சேனல் நேமும் சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் சேனல் நேம் வந்து டிராகன் தமிழா அப்படின்னா, டிராகன் தமிழா சேனல் நான் வச்சுருக்கேன், என்னோட சேனலில் இதை பற்றி பேசுகிறேன், இப்படி பேசுகிறேன். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு உங்கள் சேனலை பற்றியும் ஒரு 10 செகண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க, ப்ரோ என்னோட சேனல் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் உங்கள் சேனலை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள். ப்ளஸ் Gilbert Times அப்படின்னா என்ன, எப்படி இருக்குது? ஸோ உங்களுக்கே தெரியும், ஸ்டார்டிங்கில் மார்வலை பற்றி மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் நிறைய ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாரி வந்து ஹாலிவுட் மூவிஸை பற்றி அப்டேட் நிறைய நம்ம கொடுத்துட்ருக்கோம், இப்போவும் கொடுத்துட்ருக்கோம். அல்டிமேட்டாக நம்ம சேனலில் பெரிய விஷயம் அப்படின்னாலே அப்டேட்ஸ் தான். ஸோ ஹாலிவுட்டில் என்ன நடக்குது, என்ன மூவி எடுக்க போகிறாங்க, என்ன மூவி ஸ்டாப் பண்ணிட்டாங்க, என்ன ரீசன், எந்த டேரக்டர் எந்த மூவிக்கு வந்து சைன் பண்ணுறாரு, ஸோ யார் வந்து ப்ரொடியூசர், இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். நிறைய பேர் நடுவில் ப்ரோ அப்டேட்லாம் சொல்லாதீங்க ப்ரோ, போர் அடிக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேட்டிருந்தேன், ப்ரோ அப்டேட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். நிறைய பேர் கொடுங்க ப்ரோ பார்த்துக்கலாம், அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு எல்லா அப்டேட்டும் தெரியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் வீடியோவில், ப்ரோ இப்படி இருக்கு ப்ரோ, நல்லா பண்ணுறீங்க, சூப்பர், இப்படியே கண்டினியூ பண்ணுங்கள் ப்ரோ, இதை மாற்றுங்க இதை மாற்றுங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் மாற்ற சொன்னீங்க, நானும் நிறைய மாற்றிருக்கேன். ஈவன் ஒருத்தர் தமிழில் மாற்ற சொல்லியிருந்தாரு, தமிழ் ஸ்டைல் கூட நான் மாற்றிட்டேன். ஸோ வீடியோவில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கே வீடியோ அப்லோட் ஆகிடும். ஸோ இன்னிலேருந்து நீங்கள் வீடியோ அனுப்ப ஆரம்பிக்கலாம். ஸோ கரெக்டாக ஒன் வீக்கில் எத்தனை வீடியோ வருதோ அதை நான் எடிட் பண்ணி வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். திட்டுறவங்க யாராவது இருந்தாலும் தப்பான வார்த்தைகள் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. திட்டுங்க, தப்பு இல்லை, பட் பேட் வேர்ட்ஸ் எதுவும் வேண்டாம். சிம்பிளாக வீடியோ போடுங்க. Thank you, have a good day.